கடந்தாண்டில் குடியேற்ற நாடான கனடா அதிகளவானவர்களை நாடு கடத்தியுள்ளதாக கனடாவின் எல்லை முகவர் அமைப்பு தெரிவித்துள்ளது. கனடாவில் புகலிடம் கோரிய தமிழர்கள் உட்பட பல நாடுகளைச் சேர்ந்த வெளிநாட்டவர்களே இவ்வாறு நாடு கடத்தப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நாடு கடத்தப்பட்டவர்களில் அநேகமானவர்கள் புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டவர்கள் என கனடாவின் எல்லை முகவர் அமைப்பை மேற்கோள் காட்டி ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த பத்து வருடங்களில் கடந்த வருடத்திலேயே அதிகளவிலான வெளிநாட்டவர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். கடந்த வருடம் அக்டோபர் மாதம் வரை நாடு கடத்தப்பட்டவர்களின் எண்ணிக்கையுடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டின் பின்னர் கடந்த வருடமே கனடா அதிகளவானவர்களை நாடு கடத்தியுள்ளது. இதற்காக கனடா அரசாங்கம் பெருந்தொகை பணத்தை செலவிட்டுள்ளது. புகலிட கோரிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு மற்றும் கனடாவில் வீடுகளுக்கான தட்டுப்பாட்டினை புலம்பெயர்ந்தவர்களின் வருகை அதிகரிக்கிறது என்ற சர்ச்சையை ஜஸ்டின் ட்ரூடோ அரசாங்கம் எதிர்கொண்டுள்ளது. இந்த நிலையில் அதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பதாக காண்பிப்பதற்காக புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டவர்களை நாடு கடத்துவதை தீவிரப்படுத்தியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபது முதல் புகலிட கோரிக்கையாளர்களை பதிவு செய்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்ததன் காரணமாகவே நாடு கடத்தல்களை தீவிரப்படுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டது என கனடாவின் எல்லை முகவர் அமைப்பு தெரிவித்துள்ளது. கனடாவின் எல்லை பாதுகாப்பு முகவர் அமைப்பின் தகவல்களுக்கு அமைய இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜனவரி முதலாம் திகதி முதல் நவம்பர் பத்தொன்பதாம் திகதி வரை ஏழாயிரத்து முன்னூறு பேரை நாடு கடத்தியுள்ளமை தெரிய வந்துள்ளது. இது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது எட்டு வீதம் அதிகமாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.